அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கலாய்வுகளை மேற்கொண்டு இந்த மாவட்டத்தின் முற்கால வரலாறுகளை நாம் எடுத்துரைத்து வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரம் கந்திலிக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு இடத்துல பெருங்கற்கால ஈம சின்னங்களையும் மிகச்சிறந்த இரண்டு நடுகற்களையும் நாம் கண்டறிந்திருக்கிறோம். திருப்பத்தூர் மாவட்ட தொன்மை பாதுகாப்பு மையத்தின் சார்பாக அதன் தலைவர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஆய்வு மாணவர் அன்பிற்கினிய தரணிதரன் அவர்களும் நானும் இணைந்து இந்த கலாய்வினை மேற்கொண்டோம். அதில் இரண்டு இடங்களில் நாம் ஆய்வினை செய்திருக்கிறோம். தொப்பள கவுண்டனூர் என்கிற ஊரை பற்றி நம்ம பேசணும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து தொடர்ந்து இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் குண்டுரெட்டியூர் என்ற இடத்தை பற்றி நம்ம நிறைய கலாய்வுகளை மேற்கொண்டு அந்த இடத்துல அகழாய்வு செய்யணும் அப்படிங்கிறத வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனை தொடர்ந்து அதே போல குண்டுரெட்டியூர் நாகரிகத்தை ஒட்டிய சமகாலத்தைச் சேர்ந்த மக்கள் வாழ்ந்த இன்னொரு மிகச்சிறந்த இடமாக இந்த கந்திலி மலையடிவாரம் கருதப்படுகிறது. இந்த கந்திலி மலையடிவாரத்தில் தொப்பலக்கவுண்டனூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அழகான இயற்கை சூழ்நிலை அமைந்த அந்த சிற்றூரில் ஒரு நான்கு கிலோமீட்டர் சுற்றளவு, எனக்கு தெரிந்து மிகப்பெரிய பரப்பளவு. அந்த இடத்துல கருப்பு சிவப்பு மண்பாண்ட ஓடுகள், எண்ணற்ற கலைப்பொருட்களினுடைய உடைந்த எச்சங்கள், இவை எல்லாமே வந்து அந்த இடத்துல சிதறி கிடக்கிறத இந்த வாரத்தில் நம்ம குழுவினர் கண்டுபிடிச்சிருக்கோம். குண்டுரெட்டியூரை எந்த அளவுக்கு தொடர்ந்து நம்ம வலியுறுத்தினோமோ அதை போல வலியுறுத்த வேண்டிய இன்னொரு இடம்தான் இந்த திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி மலையடிவாரம் என்பதையெல்லாம் உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த இடத்துல ஒரு புலிக்குத்தி பட்டான் நடுகல் என்று சொல்லக்கூடிய ஒரு கல்லையும், அதே போல போர்க்களத்தில் மிக உக்கிரமாக தீர்க்கமாக போர் புரிந்த இரண்டு வீரர்களின் நினைவை போற்றக்கூடிய ஒரு நடுகல், இது ரெண்டையும் இந்த வாரம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதில் நான் ரெண்டாவதா சொன்ன இந்த போர்க்கள நடுகல்லானது ஒரு மூன்று பகுதிகளாக உடைக்கப்பட்டு ஆங்காங்கே வீசப்பட்டு இருந்தது. அதெல்லாம் நம்ம அந்த ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்களை பற்றி நம்ம சொல்லணும். அவங்க தான் நம்மளை வந்து தொடர்ந்து அந்த இடத்துக்கு வந்து ஆய்வு செய்ய அழைப்பு விடுத்தாங்க. அந்த அழைப்பின் பேரில் நம்ம குழுவினர் திருவாளர் ராதாகிருஷ்ணன், அன்பு மாணவர் தரணிதரன், நான் மூணு பேரும் அந்த இடத்துக்கு போயிருந்தோம். அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு ஐந்து முதல் ஒரு ஆறு பேர் எங்களோடு இணைந்து கொண்டாங்க. அந்த இடத்த முழுவதும் நாம் வந்து கலாய்வுக்கு உட்படுத்தி இருக்கிறோம். நிறைய கருப்பு சிவப்பு மண்பாண்ட ஓடுகள், வேலைப்பாடுகள் அமைந்த பானை ஓடுகள், கருப்பு வண்ணப்பூச்சு பானை ஓடுகள், நிறைய கற்கருவிகள், புதிய கற்கால கருவிகள், அரவைக்கல்லாகட்டும், அது போன்ற எண்ணற்ற புதிய கற்கால கற்கருவிகள் நிறைய அந்த இடத்துல வந்து சிதறி கிடப்பதை நம்ம கண்டறிந்திருக்கிறோம். நிறைய எலும்பு எச்சங்கள், கால்நடைகளாக இருக்கலாம், மனிதர்களுடையதாக இருக்கலாம், அது ஆய்வுக்குட்படுத்த வேண்டியது. நிறைய அந்த இடத்தில் சிதறி கிடப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பெருங்கற்கால கற்திட்டை ஒன்று சிதைந்த நிலையில் அங்கு இருப்பது சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. இவை எல்லாமே ஒரே இடத்தில் இருக்கிறது. குண்டரெட்டியூர் நாகரிகத்தை நாம் எந்த அளவுக்கு தூக்கி பிடிக்கிறோமோ, எந்த அளவுக்கு வலியுறுத்துகிறோமோ, அதை போல இந்த கந்திலி மலையடிவாரத்தையும் நாம் வந்து கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத இந்த வாரத்தில் நாம் மேற்கொண்ட ஆய்வு வந்து நமக்கு தெளிவுபடுத்துது. நாம் தொடர்ந்து அந்த இடத்துல கலாய்வுகளை செய்வோம். ஊடகங்களின் வாயிலாக அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்வோம். அதற்கு தொப்பலக்கவுண்டனூரில் இருக்கக்கூடிய இளைஞர்களைப் போல இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவரது ஒத்துழைப்பையும் நாங்கள் வேண்டுறோம். ஏன்னு சொன்னால் தனி மனிதராக நாங்கள் வந்து ஆய்வுக்குட்படுத்தலாம், இருந்தாலும் அரசு எந்திரத்தை தட்டி எழுப்புவதற்கு உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தேவை என்பதை தனிப்பட்ட முறையிலும் திருப்பத்தூர் மாவட்ட தொன்மை பாதுகாப்பு மையத்தின் சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்கிறேன். காத்திருங்கள், ஒரு மிகச்சிறந்த வரலாறு உங்களுக்காக காத்திருக்கிறது. அந்த வரலாற்று செய்தியோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி.